சோகமான செய்தி என்னவென்று சொன்னால், நேற்று இரவு வெளிவந்த செய்திதான்.
ம்.
பாசத்துக்குரிய பாரதி ராஜாவினுடைய பாசத்திற்குரிய மகன் மனோஜ் 48வது வயதில் மரணம் அடைந்திருக்கிறார். மரண செய்தி திரையுலகில் உலகத்தில் உள்ள ரசிகர்களை எல்லாரையுமே அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு செய்தியாகத்தான் அமைந்திருந்தது இல்லையா நவா?
ஆமா, ஏற்கனவே இதயம் சம்பந்தமான சிக்கலுக்கு உள்ளாகிய ஒருவர், மாரடைப்பு சம்பந்தமான நோய்க்கு உள்ளாகிய ஒருவர் தான்.
சத்திர சிகிச்சை ஏற்கனவே மேற்கொண்டிருந்தார்.
இந்த நிலையில தான் அவருடைய உயிர் பிரிந்திருக்கிறது. ஆகவே உண்மையிலே ஒரு நல்ல ஒரு கலைஞனுடைய மகன். மற்றது மனோஜை பொறுத்தவரையில் அவரோடு மிக நெருங்கி பழகியவர்கள் சொல்ற விஷயம், நல்லவர், நல்லா பழகக்கூடியவர்.
நல்லவர்.
அந்த சினிமா துறையில ஒரு கதாநாயகனாக ஜெயிக்க முடியாவிட்டாலும் கூட நிஜ வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு கதாநாயகன், நல்லா பழகக்கூடியவர், மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர் என்று நிறைய பேர் சொல்லியதை பலர் பல இடங்களில் பல மேடைகளில் பதிவு செய்திருக்கிறார்கள். எனவே மனோஜ் அவர்களுடைய ஆத்ம சாந்திக்காக நாங்கள் இறைவனை பிரார்த்திக்கின்றோம். என்ன?
பல முன்னணி கலைஞர்கள் எல்லாம் இரங்கல் செய்தியை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அதில் ஒரு பகுதியாக தான் இசைஞானி இளையராஜா கூட வீடியோ ஒன்றில பாரதி ராஜா, என்னோட நண்பன் பாரதி ராஜாவுக்கு இப்படி நடந்திருக்க கூடாது, மனோஜுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன், அதிர்ச்சி அடையக்கூடிய செய்தியாக இந்த செய்தி அமைந்திருக்கிறது என்று சொல்லி அவர் கூட இரங்கல் செய்தியை வெளியிட்டிருக்கிறார்.
ம். உண்மையில இளையராஜா அவர்கள் அதே போன்று பாரதிராஜா அவர்கள் கடந்த பல ஆண்டுகளாக நல்ல ஒரு நட்பில் இல்லை. முன்ன இருந்த நட்பு இல்லாமல் போனது இடையில அது பிறகு அவர்கள் அவ்வளவாக நெருக்கமான நட்பில் இல்லை. இருந்தாலும் கூட இந்த செய்தி கேள்விப்பட்டு இளையராஜா அவர்கள் ஒரு வீடியோ பதிவினை பதிவிட்டிருக்கிறார். ஒரு பெண் 38 வயது, வெறும் 38 வயது, ஆனால் ஒரு நாட்டினுடைய பிரதமர், தாய்லாந்து நாட்டினுடைய பிரதமர், தந்தையாரும் அப்படித்தான்.
வெறும் 38 வயது. பாருங்களேன் என்ன.
ஆகவே அந்த அந்த வரிசையில வந்தவர் பேட்டாங்ட்ரோன் ஷைனவாட்ரா. சரி, 38 வயது.
<laughs>
இவரை இப்ப பதவியிலிருந்து தூக்குறதுக்காக எதிர்கட்சிகள் ஒன்றாக சேர்ந்து ஒரு நம்பிக்கையில்லா பிரேரணைய நாடாளுமன்றத்துக்குள்ள கொண்டு வர போறாங்களாம். இன்றைக்கு அதனுடைய வாக்கெடுப்பு நடைபெற போகிறது. ஆனா இவர் வெல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு, இவரை தோற்கடிக்க முடியாது என்று தான் சொல்லப்படுகிறது. ஏன்னா இவரோட கூட்டணி ஒன்று இருக்கு. இப்ப என்ன காரணத்துக்காக அந்த நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர்றாங்கன்னா, நாட்டுக்குள்ள கடுமையான பொருளாதார நெருக்கடியா, இப்போ ஒழுங்கா நிர்வகிக்க இல்லை, வயசும் சின்ன வயசு தானே, 38 வயது தானே, தந்தையார் தான் பின்னால் இருந்து கொண்டாதுன்னு சொல்லி செய்து கொண்டிருக்கிறார், இது சரி வராது இந்த விளையாட்டுன்னு சொல்லி இப்போ நம்பிக்கையில்லா பிரேரணையை கொண்டு வர்றாங்களாம். ஆனா இந்த 38 வயது இளம் பெண், ஓகே, இவர் சிரித்த முகத்தோடு நான் இதை எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார்.
சரி சரி, எல்லா இடத்துலயும் அப்படித்தான் எல்லா நாடுகள் என்ன.
பேரை பார்த்தீங்க தானே?
நாளைக்கு நாங்க சொல்ற இடத்துல எல்லாம் நீர் வெட்டாம். எனவே மக்களை தயாராகிருங்க. எங்கட Sooriyan வானொலி கேட்டுக்கொண்டு அதிகமான மக்கள் இருக்கிற இடங்களை தான் பார்த்து சொல்ல போறேன். பேலியகொட, வத்தல, ஜாயல, கட்டுநாயக்க, அது மட்டுமல்லாமல் களனி, இவ்வாறான இடங்கள் எல்லாம் நாளைய தினம் நீர் வெட்டு இருக்குமாம். காலை 8:30 முதல் மாலை 5 மணி வரை இருக்குமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 8:30 மணித்தியாலம்
இதே மாதிரி டொனால்ட் ட்ரம்பும் சில விஷயங்களை வெட்டி தள்ளி இருக்கிறார்.
வெட்டி செல்றார் அவர்.
ஏதோ இது தேர்தல் இதெல்லாம் சீர்திருத்தம் செய்ய போறாரா, விதிமுறைகளை மாற்றி அமைக்க போறாரா?
விதிமுறைகளை மாற்றி அமைக்கிறார், பழைய விதிமுறைகளை வெட்டி தள்ளி இருக்கிறார், கையெழுத்திட்டு இருக்கிறார் புதிய விதிமுறைகளை அடக்கிய ஒரு ஆவணத்தில்.
பாருங்களேன், சும்மா இருக்கிறார் இல்ல, வந்து ஆட்சியை பிடித்து ஜனாதிபதி ஆன பிறகு, பதவியேற்பு நடந்த பிறகு, அதுக்கு முதலே பதவியேற்பு முதலே சில சில அதிரடியான முடிவுகள் எல்லாம் கொண்டு வந்துட்டார்.
அவரும் விட மாட்டேன்றார் எல்லா பக்கத்தையும். ஓ 360. ஓ ஓ அதை வென்ற உடனே ஆரம்பிச்சிட்டார். இப்போ 360 டிகிரியில வேலை செய்கிறார், சுற்றி பார்க்கிறார் எல்லா பக்கத்து.
அதுதான் என்ன, சுழண்டு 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 நெருப்பா இருக்கிறார். நெருப்பா இயங்கிக் கொண்டிருக்கும் Ekambaram Donald Trump. Trump Trump.